ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 பேதுரு 5:7. தேவன் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஷீலா நாளுக்கு நாள் ரொம்பவே மெலிஞ்சு போயிட்டுருக்கிறத அவளுடைய தோழி பார்த்து சொன்னா, என்னாச்சு ஷீலா, ஏன் ரொம்பவே மெலிஞ்சு போய்கிட்டே இருக்கிற, எதுவும் பிரச்சனையா, இல்லைன்னா உன் உடம்புக்கு எதுவும் சரியில்லையான்னு கேட்டாங்க. அப்போ ஷீலா சொன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோன்னு ஒரு பயம், இப்படியே நாளுக்கு நாள் யோசித்து யோசித்து என்னுடைய பாரம் பெருசாகி போச்சுது. அதனால தான் என்னமோ நான் சாப்பிட்றது என் உடம்புலே சேரவே மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தத்தோட சொல்லும்போது அவ தோழி சொன்னா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? என்ன அப்படின்னா, என்னதான் மயில் இறகு லகுவாக இருந்தாலும் சரி, அதிக அளவில் வண்டியில் நம்ம ஏற்றிட்டு போனோம்னா அச்சு முறிஞ்சு தானே போகும். நீ அவ்வளோக்கு அளவு பாரமான காரியங்களையும் கவலைகளையும் இருதயத்தில் சுமக்கிறதுக்கு நீ இயேசு கிறிஸ்துக்கிட்ட எல்லாத்தையும் இறக்கி வைக்கலாம்ல. இப்படி பாரு, உன்னுடைய உடம்பைத்தான் நீ கெடுத்துக்கிடுற, ரொம்ப பாரத்தை போட்டு உன்னோட இருதயத்தில் அழுத்தாத, எல்லாத்தையுமே கர்த்தர்கிட்ட சொல்லிட்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நடத்த பாரு, அதுக்கப்புறம் பாரு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் ஷீலா, சரிதான், ஆனாலும் சில நேரத்தில் கடவுள் என்னை தவிக்க விடுற மாதிரி ஒத்தையில விட்டுட்டு போயிருந்தாரு, அப்போ நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதும் ஷீலா கிட்ட அவ தோழி சொன்னா, அவர் ஒன்றும் உன்னை ஒத்தையில ஒன்றும் விடலை, கடவுள் உன்னைய தூக்கி சுமந்துட்டு தான் இருக்கிறாரு, அது உனக்கு தெரியலை. சில நேரத்தில் கடற்கரையில் நாம் நடந்து போகும்போது பார்த்துருக்கியா, நம்மளுடைய கால்களில் உள்ள அச்சு அதில் பதியும். இதே மாதிரி இயேசு கிறிஸ்து நம்மளை சுமந்துட்டு போகும்போது அதில் 2 கால் தடம் மட்டும்தான் தெரியும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், நாம் மட்டும்தான் நடந்து போயிட்டுருக்குறோம் போல், தன்னந்தனியாக கடவுள் என்னுடைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்கிறாருன்னு நினைக்கிறல்ல. ஆனால் அது அப்படி இல்லை. உன்னை அவர் சுமந்துட்டு போகிறதுனால அவருடைய கால்களோட அச்சையை தான் நம்ம பார்க்குறோன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்டதான காரியங்கள் நிமித்தம் நாம் இயேசுக்கிட்ட எல்லாத்தையும் திறந்து சொல்லலாம். அவர் நம்மளை அங்கலாய்க்க விட மாட்டார். நீ சொல்லாமல் இருக்கிறது தான் இப்போ உனக்கு பெரிய பிரச்சனை, அதனால நீ சொல்லி பாரு, உன் உடம்பும் நல்ல நார்மலாக அழகாக மாறும். இந்த அளவுக்கு மெலிய வேண்டியதுக்கும் இவ்வளோ பாரத்தை உன் இருதயத்தில் சுமக்கிறதுக்கும் அவசியமே கிடையாதுன்னு சொன்னதும் ஷீலா சரிதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒப்படைக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறமா அவள் இழந்த எல்லா விதமான சரீர வளர்ச்சியும் கடவுள் திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதை பார்த்து அவளுடைய தோழிக்கு ரொம்ப சந்தோஷம். பாத்தியா ஷீலா, இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குது. இந்த மாதிரி சந்தோஷமா இருந்தா எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும், சுற்றி இருக்கவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, உன் கவலைகளும் பறந்து போயிரும், அந்த பிரச்சனைகளை கடவுள் தீர்த்து கொடுப்பாரு அப்படின்னு சொன்னதும் ஷீலாவுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் நம்மளுடைய கவலைகளை நாமளே சுமந்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பாரம் அழுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் நாமளால் எலும்பி கூட நடக்க முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனைகள் நம்மளை போட்டு அமுக்க ஆரம்பிச்சிரும். அதே நேரம் நம்ம இயேசு கிறிஸ்து நம்மளை விசாரிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீ எப்படி இருக்கிற, என்னம்மா உனக்கு பிரச்சனைன்னு தினந்தோறும் கேட்குற நம்மளுடைய அழகான அன்பான தெய்வத்துக்கிட்ட தினந்தோறும் நம்மளுடைய கவலைகளை அவர் மேலே வச்சுட்டு ஒப்பு கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் நாம் கவலைகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் நாம் சுமக்கவே வேண்டாம். இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.